اللهم لك الحمد، اللهم لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. اللهم لك الحمد كالذي تقول وخيرا مما نقول. எல்லா புகழும் உனக்கே சொந்தம் அல்லாஹ். அதிகமான அதிகமான புகழ்கள், பரக்கத்து மிகுந்த புகழ்கள், தூய்மையான புகழ்கள் உனக்கே உரியது அல்லாஹ். உன்னை நீ எப்படி புகழ்ந்திருக்கிறாயோ அப்படி நாங்களும் புகழ்கிறோம் அல்லாஹ். நாங்கள் எப்படியெல்லாம் புகழ்ந்தாலும் உன்னை நாங்கள் புகழும் முறையில் புகழ்ந்தவர்களாக ஆக முடியாது அல்லாஹ். நாங்கள் புகழ்ந்ததை விட சிறந்த புகழுக்குரியவன் நீ அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹின் மீது நீ ஸலவாத்து சொல்லுவாயாக, நீ சலாமை இறக்கி வைப்பாயாக. யா ரஹ்மான், யா அக்ரமல் அக்ரமீன், எங்கள் நபியின் மீது நீ அருள் புரிவாயாக. ரஹ்மானே, அவர்கள் மீது, அவர்களின் குடும்பத்தார் மீது, அவர்களை பின்தொடர்ந்த அனைவரின் மீதும் அருள் புரிவாயாக. ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா, ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா, எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து விட்டோம் அல்லாஹ். வஇல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா, நாங்கள் செய்த குற்றங்களை நீ மன்னித்து எங்களுக்கு நீ ரஹமத் செய்யவில்லை என்றால் லனகூனன்ன மினல் ஹாசிரீன், பெரும் நஷ்டவாளியாக நாங்கள் ஆகிவிடுவோம். யா அல்லாஹ், எங்களை மன்னிக்காமல் விட்டு விடாதே, நஷ்டவாளியாக ஆக்க ஆக்கிவிடாதே அல்லாஹ். உன்னுடைய மன்னிப்பை கேட்கிறோம் அல்லாஹ், உன்னுடைய ரஹமத்தை கேட்கிறோம் அல்லாஹ். அல்லாஹும்ம அக்ஸில் ஹதாயானா பில்மாஇ வஸ்ஸல்ஜி வல் பரத். யா அல்லாஹ், எங்களுடைய குற்றங்கள், எங்களுடைய பாவங்கள் குளிர்ந்த நீரை கொண்டு அதை கழுவி விடுவாயாக. நாங்கள் பாவங்கள் செய்து எங்களுடைய இதயத்தில் பாவத்தின் அழுக்குகள் பதிந்து விட்டன அல்லாஹ், கரைகள் பதிந்து விட்டன அல்லாஹ். குளிர்ந்த நீரை கொண்டு அதை சுத்தப்படுத்துவாயாக.
ونق قلوبنا من الخطايا ونق قلوبنا من الخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس. வெண்ணிறமான ஆடைகளை அழுக்கிலிருந்து எப்படி சுத்தம் செய்யப்படுகிறதோ பளிச்சென்று, அதை போன்று என்னுடைய இதயங்கள் பாவங்கள் செய்து அழுக்காகிவிட்டன அல்லாஹ். பாவங்களிலிருந்து சுத்தமாக்கி பளிச்சென்று அதை ஆக்கிடுவாயாக, ஒளிமயமான இதயமாக ஆக்கிடுவாயாக. அல்லாஹும்ம பாயித் பைனனா வ பைன கதாயானா கமா பாஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப். எங்களுக்கும் பாவங்களுக்கும் மத்தியில் தொலை தூரத்தை உண்டாக்கிடுவாயாக. யா அல்லாஹ், பாவத்துக்கு அருகிலே நாங்கள் செல்லாதவர்களாக ஆக்கி வைப்பாயாக. எப்படி கிழக்கும் மேற்கும் ஒன்றிணைய முடியாதோ, கிழக்கிற்கும் மேற்கிற்கும் எவ்வளவு இடைவெளி இருக்கிறதோ, அதை போன்று எங்களுக்கும் பாவங்களுக்கும் மத்தியில் தொலை தூரத்தை உண்டாக்கி பாவத்தை நினைத்து கூட பார்க்காதவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. அல்லாஹும்ம ஆதி அன்ஃபுஸனா தக்வாஹா அல்லாஹும்ம ஆதி அன்ஃபுஸனா தக்வாஹா. எங்களுடைய நஃப்சுகளுக்கு தக்வாவை தருவாயாக. வஸக்கிஹா, அந்த நஃப்ஸை தூய்மைப்படுத்துவாயாக. அந்த கைரு மன் ஸக்காஹா, தூய்மைப்படுத்துவதில் சிறந்தவன் நீயாக இருக்கிறாய். அந்த வலியுஹா, எங்களுடைய நஃப்சுடைய எஜமானன் நீதான் அல்லாஹ். மௌலாஹா, அதனுடைய பாதுகாவலன் நீதான் அல்லாஹ். எங்கள் நஃப்ஸை யா அல்லாஹ் தூய்மைப்படுத்துவாயாக, அதை உன்னுடைய கண்ட்ரோலில் வைத்துக் கொள்வாயாக. எங்களிடத்திலே ஒப்படைத்து விடாதே அல்லாஹ். நஃப்ஸுக்கு கீழ் பணிந்து நாசமாக போய்விடுவோம் அல்லாஹ். ரஹ்மானே, எங்களை தூய்மையான அடியார்களாக ஆக்கி வைப்பாயாக. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம அலா கைரி கல்கிஹி சய்யிதினா வ மௌலானா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.